ஐயோ வாய்ஸ் வர மாட்டேங்குதே. உனக்கு என்ன வேணும்? எட்டிக்கிட்டு பார்க்குற? நான் ஒன்றும் ஆடு இல்லை. அங்கே ஒரு என்ன லுக்கு, என்ன லுக்கு விட்றீங்க? ஆ? ஐயோ தொண்டை கட்டிக்கிச்சு. எல்லாம் குறுகுறுன்னு பார்க்குதுங்க. ம், ஏதோ புதுவிதமான ஜந்துன்னு நினச்சி.
உங்களையெல்லாம் பார்க்குது.
ம், இரு உங்ககிட்ட வரேன். ஏன்டா டே கட்டியிருக்குன்னு என்னைய என்னென்ன டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு தானே பார்க்குற. ரொம்ப கடுப்பேற்றிட்டோமோ, ரொம்ப கடுப்பேற்றிட்டனோ. பயம் இருக்குது. ம்,
அதான்
பிச்சு போடுவோம் பிச்சு ராஸ்கல்.
இத புடிங்க,
கட்டி தான் இருக்குது. ஆமாம்.
இத புடிங்க.
நீ என்ன அப்படி பார்க்குற? என்ன எல்லாம் துப்புதுங்க? இரு உன் குட்டியை தூக்கிட்டு போகிறேன், கொண்டு போகிறேன் போ. ஏ என்ன ரவுண்ட் அடிக்கிற?
ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகுது. மாமா அப்படியே கடைசியில மாட்டையும் பிடிச்சிருங்க. அதுவும் பாவம், அதுவும் யூடியூப்ல வரணும்னு ஆசையா இருக்கும் போல.